ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு மூணு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு தெருவில் உள்ள ஒரு வீட்டின் ஜன்னலிலிருந்து ஜன்னல் தரைக்கு மேல் ஹெச் மீட்டர் உயரத்தில் உள்ளது. தெருவின் எதிர்பக்கத்தில் உள்ள மற்றொரு வீட்டின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே டீட்டா ஒன் மற்றும் டீட்டா டூ எனில். ஃபஸ்ட்டு டயக்ராம் வரைஞ்சிக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு தெருவில் இருக்க ஒரு வீட்டோட ஜன்னல்லிருந்து, ஓகேங்களா, தெருவோட எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டோடைய உச்சிக்கும் அடிக்கும் ஏற்ற கோணமும் இறக்க கோணமும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது அதே மாதிரி ஜன்னல் வந்து ஹெச் மீட்டர் உயரத்தில் இருக்குது தரையிலேருந்து அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் தரைன்னு வச்சுப்போம். இதிலேருந்து இந்த பக்கம் வீட்டோடைய ஜன்னல் வந்துட்டு இதுதான் அந்த ஹெச் மீட்டர் உயரத்தில் ஜன்னல் இருக்குதுன்னு சொல்லி வச்சுப்போம். ஓகேங்களா? இப்போது எதிர்பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இந்த வீட்டோடைய உச்சிக்கும் அடிக்கும் தான் ஏற்ற கோணம் இறக்க கோணம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏற்ற கோணம் டீட்டா ஒன், இறக்க கோணம் டீட்டா டூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஜன்னல்லேருந்து இந்த வீட்டோடைய ஏற்ற கோணம் டீட்டா ஒன்னு கொடுத்துட்டாங்க, இறக்க கோணம் டீட்டா டூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது எதிர்பக்கத்தில் இருக்க இந்த வீட்டோடைய உயரம் வந்து இதுதான் சொல்லிட்டு நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வீட்டோடைய இந்த ஒட்டு மொத்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லி நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஹெச் மீட்டர்னால் இதுக்கு சமமாக இருக்க இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹெச் மீட்டராக இருக்குமா? இப்போ நம்ம இதுக்கு பெயர் கொடுத்துக்கலாமா? அந்த புள்ளிகளுக்கு ஜன்னலை ஏபின்னு பெயர் கொடுத்துக்கலாம், தரையிலிருந்து ஜன்னலோடைய உயரத்தை. அதே மாதிரி இந்த வீடை வந்துட்டு சிடின்னு சொல்லி பெயர் கொடுத்துக்கலாம். இந்த புள்ளியை வந்து பார்த்திங்கன்னா பி அப்படின்னு சொல்லி பெயர் கொடுத்துக்கலாங்களா? இப்போ இது ஹெச் மீட்டர் தெரிஞ்சிருச்சு. இது வந்து நமக்கு தெரியாது. இந்த தெரியாததை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி பெயர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நடுவில் வந்து சென்டென்ஸ்லாம் எழுதிக்கோங்க. தீர்வுன்னு சொல்லி போட்டுட்டு ஏபி என்பது ஜன்னல் என்க அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. அதே மாதிரி இங்கே சிடி அப்படிங்கிறது எதிர்பக்கத்தில் உள்ள வீடு என்க அப்படின்ற மாதிரி வந்து எழுதிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி A B equal to H equal to இது ரெண்டும் எல்லாமே ஈக்குவலாக இருக்குது இல்லைங்களா? ஸோ பிசி அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏபி அப்படிங்கிறது இந்த ஜன்னல்லிருந்து எதிர்பக்கத்தில் இருக்க வீட்டினுடைய தொலைவு என்க அப்படின்ற மாதிரி சும்மா ஜஸ்ட் வந்துட்டு புரியறதுக்காக ஸ்டார்டிங்கில் இந்த சென்டென்ஸ் எல்லாம் எழுதி முடிச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ சம்குள்ளே போகலாமா? அதே மாதிரி இந்த பி பிடி அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். பிடி ஈக்குவல் டு எக்ஸ் என்க அப்படிங்கிறதையும் எழுதிடுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த தூரம். ஓகேங்களா? இந்த வீட்டினுடைய இந்த உயரம், இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மக்கிட்ட இப்போது டீட்டா ஒன் இருக்குது, டீட்டா டூ இருக்குது, இந்த ஹெச் மீட்டர் இருக்குது. ஓகேங்களா? இப்போது எப்பயும் போல் டேன் டீட்டா ஒன் சொல்லி நம்ம எடுப்போம். ஓகேங்களா? முக்கோணம் அதுக்கு டிபிஏ. ஓகேங்களா? செங்கோண முக்கோணம் டிபிஏ. ஓகேங்களா? ஏயில் tan theta one equal to tan டீட்டானா என்ன? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கமா? இங்கே எதிர்பக்கம் என்ன? இதுக்கு டிபி. ஓகேங்களா? அடுத்துள்ள பக்கம் ஏபி. அப்போது டிபி பை ஏபி. இதில் பாருங்கள், இந்த பிடி அப்படிங்கிறது சாரி டிபி பிடி அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து எக்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்திருக்கோமா? அப்போது tan theta one equal to x by ஏபின்னு வச்சுக்கலாமா? இந்த ஏபி இந்த பக்கம் கொண்டு வந்தால் இங்கே வகுத்தில் இருக்கிறது இங்கே பெருக்கலாம் வருமா? அப்போ A P into tan theta one equal to எக்ஸ்ன்னு வருமா? இங்கே பெருக்கல் இருக்க இந்த டேன் டீட்டா ஒன் இந்த பக்கம் கொண்டு வரும்போது வகுத்தலாக மாறும், x by tan theta one அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போது one by tan theta one அப்படின்னு சொல்லி இதை பார்க்கலாமா? அப்போ அது x into one by tan theta ஒன்னா காட் டீட்டா ஒன்னு சொல்லி எழுதலாமா? இது வந்து ஏபி ஈக்குவல் டு இது வந்து சமன்பாடு ஒன்றுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நீங்கள் இதுக்கு கீழே போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு புரியறதுக்காக என் பக்கத்துலேயே போடுறேன். அப்போ தான் டயக்ராம் காமிச்சு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி சாரிப்பா டீட்டா டூங்கிறது நம்ம இப்படி எடுக்கணும். ஏன்னா இங்கேருந்து இங்கே டீட்டா டூ அப்படின்னா இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளிக்கு இருக்கக்கூடிய இறக்க கோணம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இறக்க கோணம் இந்த புள்ளிக்கு வேணால் நம்ம இந்த புள்ளி வரைக்கும் குறுக்கோடு போட்டு இதை தான் வந்து டீட்டா டூன்னு சொல்லி எடுக்கணும். இது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இதுக்குள்ளே இந்த தொலைவு தான் வந்து பார்த்திங்கன்னா டீட்டா டூ. ஓகேங்களா? இப்போ முக்கோணம் செங்கோண முக்கோணம் அதே மாதிரி ஏபிசின்னு சொல்லி எடுக்கலாமா? செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இந்த செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதும்போது எல்லா நேரத்துலையும் இந்த நடுவில் இருக்க பிங்கிறது இந்த செங்கோணமாக வரணும். இந்த முக்கோணம் எழுதும்போது அதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது நம்ம அதே மாதிரி எப்பயும் போல் டேன் டீட்டா டூ சொல்லி எடுக்கலாமா? Tan theta two equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன இங்கே? பிசி பை அடுத்துள்ள பக்கம் ஏபி. ஓகேங்களா? எப்பயுமே இந்த செங்கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது கர்ணம். ஓகேங்களா? அந்த அடுத்துள்ள பக்கம் எடுக்கிறதுல கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இந்த செங்கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது கர்ணம். அப்போது எதிர்பக்கம் டீட்டாக்கு நேராக இருக்கிறது. அப்போ மீதி இருக்க இன்னொன்று தான் அடுத்துள்ள பக்கம். முக்கோணத்தை எந்த பக்கம் திருப்பி வச்சுருந்தாலும் இதில் கிளியராக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பிசிங்கிறது ஹெச்ன்னு சொல்லி எடுத்துருக்கோமா நம்ம. அப்போது tan theta two equal to H by A P அப்படின்னு சொல்லி எழுதலாமா? அப்போ இந்த ஏபி இந்த பக்கம் கொண்டு போகிறோம், இந்த டேன் டீட்டா டூவை இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போது A P equal to H by tan theta டூன்னு சொல்லி வருமா? ஓகேங்களா? இப்போ ஒன் பை டேன் டீட்டா டூனா காட் டீட்டா டூன்னு சொல்லி எழுதலாமா? ஏபி ஈக்குவல் டு இதை சமன்பாடு இரண்டுன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த சமன்பாடு ஒன்றையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். ரெண்டுமே நமக்கு ஏபி தான் கிடைச்சிருக்கு. ஏபிக்கு இங்கே எக்ஸ் காட் டீட்டா ஒன்று கிடைச்சிருக்கு, இங்கே ஹெச் காட் டீட்டா டூன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போது ரெண்டுமே ஏபி இடது கை பக்கம் ஒன்றா இருந்தால் வலது கை பக்கத்தை நம்ம சமன்படுத்தலாமா? அப்போது X cot theta one equal to H cot theta two. ஓகேங்களா? இப்போ எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த காட் டீட்டா ஒன்று இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் வருமா? H cot theta two by cot theta one அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமா? நமக்கு எக்ஸுங்கிறது தெரியாத மதிப்பு, அதுக்கு நம்ம இப்போ ஒரு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த வீட்டோட உயரத்தில் இந்த ஹெச் இதுலேருந்து இது வரைக்கும் ஹெச் மீட்டர்னு தெரியும், இந்த இடம் தெரியாமல் இருந்தது. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு கொஷினில் இந்த வீட்டோட உயரத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வீட்டோட உயரத்தை நம்ம வீட்டின் உயரம் ஈக்குவல் டு சிபி ப்ளஸ் பிடின்னு சொல்லி போடலாமா? பாருங்கள், எதிர்பக்கத்தில் உள்ள வீட்டின் உயரம் ஈக் உயரம் equal to C P plus P D. ஓகேங்களா? இதில் சிபிங்கிறது ஹெச்சு, பிடிங்கிறது எக்ஸு. அப்போ H plus X, H plus X நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்?
H cot theta two by cot theta ஒன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோமா? ரெண்டுத்துலேயுமே ஹெச் வந்து பொதுவாக இருக்குது. அப்போ பொதுவாக ஹெச்சை வெளியில் எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? One plus cot theta two by cot theta ஒன்றுன்னு சொல்லி கிடைக்குமா? வீட்டுடைய உயரம், எதிர்பக்கத்தில் உள்ள வீட்டின் உயரம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம கொஷினில் என்ன நிரூபிக்க சொல்லியிருக்காங்கன்னு, H into one plus cot theta two by cot theta one நிரூபிச்சிட்டோமா? H into cot theta two by cot theta one. ஓகேங்களா? இவ்வளோதான், sum முடிஞ்சது. ஓவராலாக ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு தெருவில் ஒரு பக்கம் இருக்க வீட்டோடைய ஒரு ஜன்னல்லேருந்து, அந்த ஜன்னல் வந்து ஹெச் மீட்டர் உயரத்தில் இருக்குன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஹெச் மீட்டர் உயரத்துலேருந்து எதிரில் இருக்க ஒரு வீட்டோடைய உச்சியையும் அடியையும் பார்க்குறாங்க. உச்சி வந்து டீட்டா ஒன் ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க, அடியை பார்க்குறாங்க. அப்படின்றப்ப நம்ம இங்கேருந்து இந்த அடிக்கு ஒரு கோடு போட்டுட்டு இங்கே தான் டீட்டா டூ எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ டீட்டா டூ இறக்க கோணத்தில் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இங்கே கிடைமட்ட கோடு போடும்போது இது ஹெச் மீட்டர் உயரம்னா இதுக்கு சமமாக இருக்க இதுவும் ஹெச் மீட்டர் மீட்டர் உயரமாக தான் இருக்கும். இந்த வீட்டோடைய உயரம் வந்து இதுதான் சொல்லி நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு கொஷின். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, எப்பயும் போலயே tan theta one tan theta two வந்துட்டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னு சொல்லி எடுக்கிறோம். எடுக்கும்போது நமக்கு ரெண்டுத்துக்குமே இந்த அடுத்துள்ள பக்கம் ஏபி தான் வந்து கிடைக்கிது. அப்போ ரெண்டுத்துக்கும் வந்துட்டு ஏபி கண்டுபிடிக்கும் போது ரெண்டுத்தையும் சமன்படுத்துகிறோம். சமன்படுத்தும் போது நமக்கு எக்ஸோடைய மதிப்பு கிடைக்கிது. இந்த வீட்டோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ரெண்டாக பிரிச்சிருக்கோமா? So H metre plus X அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த எக்ஸு கிடைச்சதால இது ரெண்டுத்தையும் கூட்டும்போது நமக்கு இந்த வீட்டோடைய உயரம் வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிட்டோம். அவ்வளோதான்ப்பா. Thank you.